பிரியமான சகோதரனே, சகோதரியே, இருளின் வல்லமை மாறுகிறது. இருளுக்குண்டான எல்லா போராட்டங்களும் விலகி ஒரு வெளிச்சத்தின் அபிஷேகத்தை நீங்கள் காண்கிறீர்கள் என்று சொல்லி ஆவியானவர் தீர்க்க தரிசனமாக இன்றைக்கு உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். ஏசாயா ஒன்பது ரெண்டு, இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள், மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்கள் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது. இன்றைக்கு ஆவியானவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். பலவிதமான இருள், பலவிதமான குழப்பம், பலவிதமான பிரச்சனைகள், பலவிதமான பாடுகள், பலவிதமான வேதனைகள், ஒருவேளை வித்தியாச வித்தியாசமான காரியங்கள் ஒருவேளை நம்மளை டாமினேட் பண்ணிகிட்டே இருந்துச்சுன்னா நம்ம லைஃபு, நம்முடைய இருதயம், நம்முடைய சிந்தனை எல்லாம் இருளாக மாறிடும். இன்றைக்கி நிறைய நேரங்களில் நம்ம வாழ்க்கை அப்படி தான் இருக்குது. இருதயம் இருளாயிற்று, சிந்தனை இருளாயிற்று, கண் இருளாயிற்று, எல்லாம் இருளடைஞ்சு போய் நம் வல்லமையை இழந்து விட்டோம். கர்த்தர் நாம் கொடுத்த அபிஷேகத்தை இழந்து விட்டோம். நிறைய தாக்கங்கள் உண்டு, நிறைய இருளின் வல்லமைகள் நம்மை அப்படியே போட்டு புரட்டுவதுண்டு. ஆனால் இன்றைக்கி ஆண்டவர் சொல்கிறாரு, உன் இருளின் வல்லமை இன்றைக்கு மாறுகிறது. உன் மேலே இருக்கிற இருளின் தன்மைகள், இருளின் வல்லமைகள் இப்பொழுது கர்த்தர் பிடுங்கி எறிகிறேன் என்று சொல்லி சொல்லுகிறார். இருளில் நடக்கிற உங்களை பெரிய வெளிச்சத்துக்கு கர்த்தர் கூட்டு போறார். தேசம் வெளிச்சத்தை பார்க்கும், அது உன் மூலமாய் நடக்கும். சகோதரா, உன் மூலமாய் நடக்கும். ஊழியனே, உன் மூலமாய் கர்த்தர் தேசத்தில் வெளிச்சத்தை காண கிருபை செய்கிறார். இருளின் வல்லமைகளை உடைக்கிறதற்கும் இருளின் அதிகாரத்தை ஒன்றுமில்லாமலாக்குவதற்கும் கர்த்தர் இன்றைக்கு உங்க குடும்பத்துல இறங்கி வரேன்னு சொல்லி தீர்க்க தரிசனம் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். வெளிச்சத்தை காண்கிறீர்கள்.